வணக்கம் ஜீனியஸ். நம்ம புனித ஜோசப் பெண்கள் மேல்நிலைப்பள்ளி சோமனூர் நேற்று கிளாஸ் எடுத்தோம் இல்லைங்களா? நேற்று வந்து ஃபஸ்ட்டு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி வந்து செகண்ட் வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன் சொல்லியிருந்தேன். ஸோ இப்போ அப்லோட் பண்ணியிருக்கேன் ஜீனியஸ். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். மிக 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 பயனுள்ள வீடியோ ஜீனியஸ். இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் அல்லது கமெண்ட் பாக்ஸில் Easy Maths video link send பண்ணியிருக்கேன். அதையும் பார்த்து பயன்பெறுங்க. நம்ம யூடியூப் சேனல் இன்றைக்கி வரைக்கும் எழுபத்தாறாயிரத்தி அறநூற்றி எண்பத்தாறு பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. உங்கள் அன்புக்கு ரொம்ப நன்றி ஜீனியஸ். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் டச் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் டச் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற புத்தம்புது Easy Maths memory tips video ஒன்று கூட மிஸ் பண்ணாமல் நீங்கள் அழகாக பார்த்துடலாம். நீங்கள் நல்லா படித்து லைஃப்பில் எல்லோரும் சூப்பராக ஒரு வாழ்த்துக்கள் ஜீனியஸ் தங்கங்களா. இந்த வீடியோட இந்த வீடியோவை நீங்கள் உங்கள் பேரண்ட்ஸோட வாட்ஸ்அப் நம்பருக்கு ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் ஜீனியஸ், Easy Maths மேக்ஸ் எப்படி ஈஸியாக கற்றுக்கணும்னு ஆசைப்பட்றவங்க எங்கள் கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளே வந்திருக்கு பாருங்கள், nine eight four two six one six seven nine zero. இந்த நம்பருக்கு நீங்கள் ஈஸி மேக்ஸ்னு உங்கள் மொபைலில் சேவ் பண்ணிவிட்டு இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஈஸி மேக்ஸ்ன்னு டைப் பண்ணி அனுப்புங்க போதும். இஏஎஸ்ஒய் எம்ஏடிஹெச்எஸ் டிஸ்பிளேல வந்திருக்கு பாருங்கள். ஈஸி மேக்ஸ்னு டைப் பண்ணி அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு Easy Maths video சென்ட் பண்ணுவோம், பார்த்து பயன்பெறுங்க. ஓகே ஜீனியஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மிக மிக முக்கியமான டாபிக் பார்க்க போறோம். முதுகு தண்டு நேரம் வச்சுக்கோங்க. கண்களை மட்டுமே பாருங்க. உங்க ஃபுல் ஃபோக்கஸ் கண்களை மட்டுமே பாருங்க. Students, when money is lost, nothing is lost. Health is lost, something is lost. But when character is lost, everything is lost. பணம் போயிடுச்சா கவலைப்பட வேண்டாம், சம்பாதிச்சிடலாம். உடம்பு சரியில்லையா கவலைப்பட வேண்டாம், ரெஸ்ட் எடுத்து குணப்படுத்திக்கலாம். ஆனா ஒழுக்கம் கொஞ்சம் கீழே போனாலும் எல்லாமே போயிடும். அப்ப நல்லொழுக்கம்னு என்னன்னா, ரெண்டு லைனை ஃபாலோ பண்ணீங்கன்னா அதுதான் உலகின் மிக சிறந்த நட்பண்பு. ரெண்டே லைன் தான். முதல் லைன் என்னன்னா, நீங்க இப்படி திரும்பி என்னை கவர் பண்ணுங்க, கொஞ்சம் கீழே போய்க்கணும். முதல் பண்பு என்னன்னா, மற்றவங்க நம்மளுக்கு என்னெல்லாம் செய்யணும்னு நம்ம விரும்புகிறோமோ முதல்ல நாம அதை அவங்களுக்கு செஞ்சிடணும். மற்றவங்க நமக்கு என்ன செய்யணும் விரும்புகிறோம்? நம்மள அன்பா இருக்கணும், பாசமா இருக்கணும், என்கரேஜ் பண்ணணும், கேர் அக்கறையா இருக்கணும்னு நினைக்கிறோமா? அதை முதல்ல நாம அவங்களுக்கு பண்ணிடணும். மற்றவங்க நம்மளுக்கு என்ன செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அதுல ஒண்ணு கூட விளையாட்டு கூட நாம அவங்களுக்கு செய்யக்கூடாது. என்ன செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறோம்? டிஸ்கரேஜ் பண்ணக்கூடாது, அவமானப்படுத்தக்கூடாது, பட்டப்பேர் வச்சு கூப்பிடக்கூடாது, கேலி கிண்டல் பண்ணக்கூடாது, ஏமாத்தக்கூடாது, என் பொருளை கேட்காம எடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம் இல்லையா? அதுல ஒண்ணு கூட விளையாட்டு கூட நாம அவங்களுக்கு செஞ்சிடக்கூடாது.
நம்மளை படைச்ச கடவுள் நம்மளை படிச்சதுக்காக சந்தோஷப்படணுமே தவிர சங்கடப்பட்டுறக்கூடாது. நம்ம அப்துல் கலாம் ஐயா படிச்சதுக்கு, காமராஜர் ஐயா படிச்சதுக்கெல்லாம் கடவுள் எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பாரு. நம்மளை படிச்சதுக்காக கடவுள் சந்தோஷப்படணும் தங்கங்களா, உங்களால முடியும். ஏன்னா சில ஸ்கூல்ல மனசு கஷ்டமா இருக்கு. அசால்ட்டா சில பேர் கெட்ட வார்த்தை பேசுறாங்க. கருப்பா இருந்தாலோ, ஒல்லியா இருந்தாலோ, குண்டா இருந்தாலோ, ஒசரமா இருந்தாலோ, குள்ளமா இருந்தாலோ அசால்ட்டா பட்ட பேர் கூப்பிட்டுறாங்க. உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன், நீங்க ரொம்ப சின்ன வயசா இருந்தாலும் பரவாயில்ல, இந்த நொடியிலேருந்து சத்தியப்பிரமாணம் எடுத்துக்கங்க. இந்த நொடியிலேருந்து என் கடைசி மூச்சு இருக்க வரைக்கும் எதெல்லாம் நல்லது இருக்குதோ அதை மட்டுமே நான் செய்வேன், எதெல்லாம் கெட்டதை நான் நினைச்சு நினைக்கிறேனோ, எங்க டீச்சர் சொல்லி கொடுத்துருக்காங்களோ, புக்ஸ்ல படிச்சிருக்கணும், அதெல்லாம் விளையாட்டு கூட செய்ய மாட்டேன்னு சத்தியப்பிரமாணம் எடுத்துக்கங்க. கொஞ்சம் நினைச்சு பாருங்க. ஒரு ஒரு பொருளை கண்டுபிடிச்சவங்க அந்த பொருள் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அந்த பொருள் நல்லதுக்கு மட்டுமே பயன்படுச்சுன்னா அவங்க ஆயுசு முழுக்க அவங்க மனசு அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. இப்போ எக்ஸாம்பிள், பேனாவை கண்டுபிடிச்சவங்க, டீச்சர்ஸ் போர்டில் எழுதுற சாக் பீஸ் கண்டுபிடிச்சவங்க, போர்டை கண்டுபிடிச்சவங்க ஆயுசு முழுக்க அவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பாங்க. நான் கண்டுபிடிச்சனால எத்தனை குழந்தைகளுக்கு அந்த போர்டு கிளாஸ் எடுக்க உதவி செய்து, அந்த சாக் பீஸ் ஐம்பது பைசா சாக் பீஸ் அந்த கடைசி துகள் தீர்ற வரைக்கும் எத்தனை குழந்தைகளுக்கு கல்வி கொடுக்குது, பத்து ரூபாய் பேனா கடைசி சொட்டு இங்கு தீர்ற வரைக்கும் கடமையை கரெக்டாக செய்யுது, நான் கண்டுபிடிச்ச பொருள் நான் கண்டுபிடிச்சதுக்காக பெருமைப்படுறேன்னு நினைப்பாங்க. அதே மாதிரிதான் கடவுளும் நம்ம நல்லது மட்டுமே செஞ்சுட்டு இருந்தா சொர்க்கத்துக்குள்ள இருக்க கடவுள் நம்மளை பார்த்து அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க, ஆனந்த கண்ணீர் வடிப்பாங்க. நம்ம மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நான் படிச்ச குழந்தைகள் எல்லாரும் அவ்வளோ அன்பா பாசமா இருக்காங்க, வாய்ப்பே கிடைச்சாலும் தப்பு செய்ய மாட்டேங்கிறாங்க, டெஸ்ட் எழுதும்போது நேர்மையா உண்மையா எழுதுறாங்க. அவங்க நினைச்சா டீச்சர் கிராஸ் ஆனதுக்கப்புறம் அழகா பார்த்து எழுதலாம், ஆனா பார்த்து எழுத வாய்ப்பு கிடைச்சா அவங்க நேர்மையா எழுதுறாங்க. இந்த குழந்தை நான் படிச்சதுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறேன்னு சொல்லி கடவுளே சந்தோஷப்படணும்னு நம்ம நடந்து காட்டணும். புரிஞ்சுக்குங்க. இன்னிலேருந்து மனசுல ஒரு சத்தியப்பிரமாணம் எடுத்துக்கங்க. இனிமேல் டெஸ்ட் எழுதும்போது நான் யாருக்கும் காமிக்க மாட்டேன். ஏன்னா டென்த்தில் சில பேர் ஃபெயில் ஆகிறதுக்கு என்ன காரணம்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் தான். என்ன தெரியுமா ரீசன்? இந்த கிளாஸ் டெஸ்ட்லாம் அவங்க காமிப்பாங்க, அப்போ அவங்க படிக்காம வருவாங்க. எனக்கு தான் ஃப்ரெண்ட் இருக்கானே காட்டுறதுக்கு. மறைமுகமாக மிகப்பெரிய பாவத்தை நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். நிறைய ஸ்கூல்ல கேள்விப்பட்டிருப்பீங்க, பாய்ஸ் ஸ்கூல் சில ஸ்கூல்லலாம் டென்த் ரிசல்ட் வரும்போது சில பசங்க ஃபெயில் ஆயிருப்பாங்க. என்ன காரணம்னா மறைமுகமாக அவங்க பார்த்து எழுதுறதுக்கு காரணமானவங்க மிகப்பெரிய காரணம். அவங்க காமிக்காம இருந்திருந்தா அவங்க படிச்சுட்டு போயிருப்பாங்களா? டெஸ்ட் சமயத்துல எனக்கு காமிக்கிறதுக்கு யாரும் இல்லை, நான் உண்மையை எழுதுனாதான் என்னால் பாஸ் முடியும் சொல்லிட்டு பாஸ் ஆக முடியும் சொல்லிட்டு கொஞ்சமாவது படிச்சுட்டு போவாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சிருந்தாங்கன்னா முழு ஆண்டு படிச்சு வரும்போது பார்த்து எழுதுறதுக்கு வாய்ப்பே இல்லை. பறக்கும் படம் எப்போ வேணா உள்ள வருவாங்க. ஏன்னா நம்ம டீச்சர்ஸ் கிளாஸ்க்கு வர மாட்டாங்க, வேற டீச்சர்ஸ் எங்கெங்கேயோ இருந்து கிளாஸ்க்கு வருவாங்க. அப்போ பார்க்காம எழுதி அப்போ பார்த்து எழுதுறதுக்கு வாய்ப்பு கிடைக்காதனால அவங்க ஃபெயில் ஆயிட்டு இருக்காங்க. புரிஞ்சுக்கங்க. விஜய் சார், நான் மனசார சொல்றேன் விஜய் சார், நான் இன்னிலேருந்து பன்னெண்டாம் கிளாஸ் முடிகிற வரைக்கும் எந்த சூழல் வந்தாலும் நான் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இனிமேல் காட்ட மாட்டேன், அந்த தப்பை இனிமேல் செய்ய மாட்டேன். என் ஃப்ரெண்ட்ஸ் நல்ல நிலைமைக்கு வரணும், மறைமுகமாக அவங்க தோல்விக்கு நான் காரணமாக மாட்டேன், அவங்க வாழ்க்கையில் சூப்பராக வரணும், நான் இனிமேல் காட்ட மாட்டேன். அதே மாதிரி நானும் பார்த்து எழுத மாட்டேன், நேர்மையாக உண்மையாக எழுதுவேங்கிறவங்க கை தூக்குங்க.
லாட் ஆஃப் thanks. கைகளை போடுங்க. புரிஞ்சுக்கிட்டாங்களா? அதே மாதிரி எறும்பு, வெட்டுக்கிளி, பட்டாம்பூச்சி உயிரினங்கள் இருக்கு இல்லையா, அதை துன்புறுத்தக்கூடாது, கொல்லக்கூடாது. தீங்கு செய்யாத உயிரினங்களுக்கு தீங்கு செய்யாதீங்க. கொசு வந்து அடிச்சுக்கலாம், கொசு வந்து டெங்கு காய்ச்சல் பரப்புது, கொசு வந்தா மட்டும் அடிச்சுக்கலாம். ஆனா இந்த எறும்பு, வெட்டுக்கிளி, பட்டாம்பூச்சி, சில பேர் பட்டாம்பூச்சி போய் பிடிக்கிறாங்க. அது பிடிக்கிறதுனால ரெக்க மெலிசாகி சீக்கிரம் செத்துரும். சில மீனை வாங்கிட்டு வந்து வீட்டுல வளர்த்துவாங்க சின்ன கண்ணாடி குடுவையில. நினைச்சு பாருங்க, எவ்வளவு சுதந்திரமா போயிட்டு வந்த மீனை இத்தனோண்டு குடுவைக்குள்ள போட்டா அவ்வளவு சிரமப்படும். அப்படியே கொஞ்சம் கூட லைட்டா இப்ப நம்மளை ஒரு சின்ன ரூம்குள்ள போய் அடைச்சிட்டு மூணு வேளை வேலை வேலைக்கு சாப்பாடு கொடுத்து நம்மளை வளர்த்துனா எந்த பிரயோஜனம் கிடையாது. சுதந்திரம் இல்லாம எவ்வளவு சிரமப்படுவோம். அதே மாதிரிதான் பறவைகளும். நீங்களும் பெருசானா பேர்ட்ஸ் வாங்கி வளர்த்துறதை அவாய்ட் பண்ணுங்க, வேண்டாம். மீன் வாங்கி வளர்த்துறது வேண்டாம். உங்களால முடிஞ்ச வரைக்கும் எல்லா உயிரினங்களையும் சுதந்திரமா விட்டுருங்க. ஏன் நம்ம எப்படி கடவுளுக்கு குழந்தைகளோ அதே மாதிரிதான் கடவுள் படைச்ச எல்லா உயிரினங்களும் கடவுள் தாய் தான். நம்மளை எப்படி கடவுளுக்கு குழந்தையோ அதே மாதிரிதான் எறும்பு வெட்டுக்கிளி கடவுளுக்கு குழந்தைங்க தான். அது ஏதாவது பாதிக்கப்பட்டுச்சுன்னா கடவுள் மனசு சங்கடப்படும். அந்த உயிரினம் பாதிக்கப்படுதே, ஒருத்தர் அதை கொடுமைப்படுத்துறாங்கன்னு சொல்லி இது பண்ணுவாங்க. அதனால நம்ம கண்ணுக்கு முன்னாடி ஏதாவது ஏதோ எறும்போ வெட்டுக்கிளியோ ஏதாவது தண்ணியில் இருந்தால் கூட என்ன பண்ண எடுத்து சில குழந்தைங்க அழகா பண்ணுவீங்க, ஆட்ஸ்அப் பண்றேன். சில குழந்தைங்க அந்த அளவுக்கு அன்பா இருப்பாங்க. ஏதாவது வெட்டுக்கிளியோ இல்லை எறும்போ தண்ணியில் இருந்துச்சுன்னா ஏதாவது பேனாவோ இல்லை நோட்டோ ஏதோ ஒன்று எடுத்து லைட்டாக எடுத்து வெளியே விட்டுருவாங்க. அது வெளியே விட்டதுக்கப்புறம் அவங்க அடையிற சந்தோஷம் இருக்குதே, அப்பா ஒரு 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 உயிரை காப்பாற்றின புண்ணியம், ஒரு உசுரை காப்பாற்றின புண்ணியம் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி டீச்சருக்கு நல்ல ரெஸ்பெக்ட் கொடுங்க. ஒவ்வொரு டீச்சரும் டீச்சரோட முக்கியத்துவம் சிங்கிள் லைன்ல சொல்றேன். டீச்சர்ஸோட முக்கியத்துவம் ஒரு லைன்ல சொல்றேன். அதில் உண்மை இருந்தா கை தட்டுங்க, இல்லாட்டி வேண்டாம். ஒவ்வொரு டீச்சரும் ஒவ்வொரு டீச்சரும் வீட்டில் இருக்கிற தாம் பெற்றெடுத்த குழந்தைக்கு சொல்லி கொடுத்ததை விட தங்கிட்ட படிச்சுட்டு இருக்க உங்களுக்கு சொல்லி கொடுத்தது அதிகம். Thank you. என்ன காரணம்னா thank you. என்ன காரணம்னா இப்போ அவங்களையும் அப்படியே கவர் பண்ணிக்கோங்க. என்ன எல்லாரும் கண்களை மட்டுமே பாருங்க, ரொம்ப அமைதியாக கவனிக்கிறீங்க, ரொம்ப thanks. இப்போ இந்த கிளாஸ் எடுத்துட்டு இருக்க வீடியோல வரும் இன்னைக்கு சாயந்தரம். விஜய் Easy Maths சொன்ன இல்லையா, யூடியூப்ல விஜய் Easy Maths type பண்ணீங்கன்னா நம்ம ஸ்கூல் பேர் வரும். ஸ்கூல் பேரை டச் பண்ணீங்கன்னா நீ இப்போ நான் கிளாஸ் எடுக்கிறேன் இல்லையா, அதில் வீடியோ அப்லோட் பண்ணிடுவேன். இன்னைக்கு ஏழு மணிக்கு. எத்தனை மணிக்கு? சாயந்தரம் ஏழு மணிக்கு மேலே எப்போ வேணால் பார்த்துக்கலாம். ஏழு மணிக்கு மேலே எப்போ வேணால் பார்த்துக்கலாம். ஓகே, பார்த்து நீங்களும் பயன்பெறுங்க. அம்மா அப்பா காட்டுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். ஓகே, நம்மளுக்கு கடவுள் எட்நூத்தி பத்து கோடி மக்கள், எட்நூத்தி பத்து கோடி மக்களுக்கு எட்நூத்தி பத்து கோடி கடவுளை உருவாக்க முடியாதுங்கிறனால தான் கடவுள் நம்மளுக்கு மூணு சாமியை படைச்சாங்க. நம்மளுக்கு யாரு வாழும் தெய்வம்னா மாதா, பிதா, குரு, தெய்வம். அம்மா, அப்பா, டீச்சர், இவங்க தான் நமக்கு சாமி. அவங்க சொற்படி கேட்டு நடந்தா நம்ம வாழ்க்கையில சூப்பரா வரலாம். புரிஞ்சுட்டாங்களா? ஒரு கலெக்டரால் இன்னொரு கலெக்டர் உருவாக்க முடியாது. அப்படியே இங்கே கொஞ்ச நேரம் இங்கே, கொஞ்ச நேரம் இங்கே அப்படியே பண்ணிட்டே வாங்க.
ஒரு கலெக்டரால் இன்னொரு கலெக்டர் உருவாக்க முடியாது, ஒரு டாக்டரால் ஒரு டாக்டர் உருவாக்க முடியாது, ஒரு என்ஜினியர் ஒரு என்ஜினியர் உருவாக்க முடியாது. ஆனால் இவங்க எல்லாத்தையும் ஒரு டீச்சரால் மிக அழகாக உருவாக்க முடியும். அப்பேற்பட்ட டீச்சர்ஸ்க்கு ஒரு மிகப்பெரிய கிளாப் பண்ணுங்க. Thank you. புரிஞ்சுக்கோங்க. Thank you. அதே மாதிரி இனிமேல் யாரும் நண்பர்களாக இருக்காதீங்க, உயிர் நண்பர்களாக இருங்க. தோழிகளாக இருக்காதீங்க, உயிர் தோழிகளாக இருங்க. கண்ணீரை துடைப்பவள் தோழி, கண்ணீரே வராமல் பார்த்துக்கொள் உயிர் தோழி, கண்ணீரே வராமல் பார்த்துக்கொள் உயிர் தோழி. உங்க ஃப்ரெண்டு மேல பெஸ்ட் கேர் எடுத்துக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. சித்தி, சித்தப்பா, தாத்தா, பாட்டி, அத்தை, மாமா எல்லாமே பிளட் ரிலேஷன், ரத்த உறவு. சித்தி, சித்தப்பா, அத்தை, மாமா, தாத்தா, பாட்டி, பெரியம்மா, பெரியப்பா எல்லாமே ரத்த உறவு, பிளட் ரிலேஷன். ஆனால் எந்த ஒரு ரத்த உறவும் இல்லாமல் கடைசி வரைக்கும் கூட வர்றது உங்களுக்கு நல்ல பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸு. நான் இருக்க உனக்கு, நான் உன்னை சூப்பராக கொண்டு வரேன், புரிஞ்சுக்கோங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கு கேர் எடுத்துக்கோங்க, அக்கறையாக இருங்க, அன்பாக இருங்க, பாசமாக இருங்க, விட்டு கொடுக்காதீங்க. அதே மாதிரி கோயிலுக்கு போனால் ஒரு சாமி கும்பிட்றோமா, எல்லா சாமியும் கும்பிட்றோமா? எல்லா சாமியும் கும்பிட்றோம். சர்ச்சுக்கு போனால் ஏசப்பா மட்டும்தான் கும்பிட்றோமா, மாதாவையும் சேர்த்து கும்பிட்றோமா? அதே மாதிரி ஸ்கூலுக்குள்ளே வந்தீங்கன்னா ஆறாம் கிளாஸ் டீச்சர்லேருந்து பன்னெண்டாம் கிளாஸ் டீச்சர் வரைக்கும் ஆப்போசிட்டில் யாரை பார்த்தாலும் விஷ் பண்ணுங்க. வணங்க ஆரம்பிக்கும் போதே வளரவும் ஆரம்பிக்கின்றோம், வணங்க ஆரம்பிக்கும் போதே வளரவும் ஆரம்பிக்கின்றோம். புரிஞ்சுக்கிட்டாங்களா? டீச்சர்ஸோட இம்பார்ட்டன்ஸ் இப்போ தெரியாது தங்க. நிறைய குழந்தைகளுக்கு டென்த்து முடிக்கும் போது, ப்ளஸ் டூ முடிக்கும் போது நிறைய குழந்தைகள் லாஸ்ட் டே அன்னைக்கு கண் கலங்குவாங்க. டீச்சர்ஸ் இத்தனை வருஷம் உங்கள் கூட இருந்திருக்கோம், இத்தனை வருஷம் இந்த மண்ணை எங்களை சுமந்துருக்கு. பத்தாம் கிளாஸ் முடிகிறதுக்குள்ளே பத்து வருஷத்துல குறைஞ்சது அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு மேலே ஃபீஸ் வாங்கியிருப்பாங்க. ஆனால் நம்மளுக்காக கவர்மெண்ட்டு ஃப்ரீயாக சொல்லிக் கொடுக்குறாங்க. இங்கிலீஷ் மீடியம் குழந்தைகளுக்கு குறைவான ஃபீஸ் வாங்கி சொல்லிக் கொடுக்குறாங்க. அப்போ நினச்சி பாருங்க, எத்தனை லட்சங்கள் நமக்கு மிச்சப்படுத்தி கொடுத்துருக்காங்க. இந்த மண்ணு நம்மளுக்கு படிக்கிறதுக்கு உதவி செஞ்சிருக்கு. நிறைய பேருக்கு தங்குறதுக்கு இடம் கூட இல்லாமல் இருக்கிறாங்க. சில ஸ்கூலில் அடிப்படை வசதி கூட இல்லாமல் மரத்தில் உட்காந்துருக்காங்க. சில ஊரில் பார்த்தீங்கன்னா கிளாஸ் ரூமே இருக்காது. ஒவ்வொரு மரத்துக்கு கீழே ஒவ்வொரு கொஞ்சம் கொஞ்சம் குழந்தைகள் உட்கார வச்சு கிளாஸ் எடுத்துகிட்டு இருப்பாங்க. போர்டு கூட இருக்காது, ஸ்பீச் கொடுத்துட்டு இருப்பாங்க. நம்மளுக்கு எல்லா வசதியும் கடவுள் கொடுத்துருக்காங்க. போர்டு இருக்குது, கிளாஸ் ரூம் இருக்குது, ஃபேன் இருக்குது, காத்தோட்டமான இடமா இருக்குது. வாய்ப்பை பயன்படுத்திக்கிறவங்க வாழ்க்கையில் ஜெயிச்சுட்டு இருக்காங்க. அழகான கண்கள் இருக்கு, பேசுறதுக்கு வாய் இருக்கு, கேட்கறதுக்கு காது இருக்கு. இந்த உறுப்புகள் கூட இல்லாமல் நிறைய பேர் கஷ்டப்பட்டு இருக்காங்க. கண் பார்வை இல்லாமல் ஏழு லட்சம் பேர் உலகத்தில் இருக்காங்க. காது கேட்க முடியாமல் சில பேர் இருக்காங்க, வாய் பேச முடியாம ஊமை சில பேர் இருக்காங்க, சாப்பாடு கஷ்டப்படுறவங்க இருக்காங்க, தங்குறதுக்கு வீடு இல்லாமல் நைட்டு பத்து மணிக்கு பஸ் ஸ்டாப் போனீங்கன்னா அழுதுருவீங்க. சற்று சாத்தினதுக்கு அப்புறம் வாசப்படியில் சில பேர் கை வச்சு படுத்துட்டு இருப்பாங்க.
தங்குறதுக்கு ரூம் இல்லாமல். நம்மளுக்கு கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு, கடவுள் கொடுத்த பொக்கிஷம் அழகாக பயன்படுத்திக்கங்க. நீங்கள் யாருன்னு இந்த மண்ணுக்கு, பிறந்த மண்ணுக்கு ப்ரூவ் பண்ணுங்க. நீங்கள் இங்கே படிக்கிற குழந்தைங்க கலெக்டர் ஆனீங்கன்னா, டாக்டர் ஆனீங்கன்னா, டீச்சர் ஆனீங்கன்னா, இன்ஜினியர் ஆனீங்கன்னா, ஆடிட்டர் ஆனீங்கன்னா பிறந்த மண் எவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. உங்களை பெற்றெடுத்த அம்மா அப்பா எவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. சொல்லி கொடுத்த டீச்சர் எவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. எங்கிட்ட படித்த குழந்தை டாக்டராக இருக்காங்க, மன சந்தோஷமா இருக்கு. எங்கிட்ட படித்த குழந்தை பக்கத்து ஸ்கூலில் டீச்சராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, மன சந்தோஷமா இருக்கு. எங்கிட்ட படித்த குழந்தை ஒரு ஸ்கூல் ஒரு கம்பெனியில் சூப்பர்வைசராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கா, ஒரு கம்பெனியில் மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கா, ஒரு இதில் ஆடிட்டராக இருக்க சொன்னால் எவ்வளோ பெரிய சந்தோஷமா இருக்கும். அதுக்கு படிப்பு தான் கை கொடுக்கும். நம்ம டீச்சர்ஸ் ரோல் மாடல் எடுத்துக்கோங்க. டீச்சர்ஸ் சின்ன வயசுல நல்லா படிச்சனால்தான் அவங்க படித்த டீச்சருக்கு அவங்க பெருமை தேடி தந்திருக்காங்க. டீச்சர் சொல்லி கொடுத்த டீச்சர் இவங்களை பார்த்து எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பாங்க. எங்கிட்ட படித்த குழந்தை இப்போ அந்த ஸ்கூலில் டீச்சராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, எத்தனை குழந்தைகள் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க, மனசு சந்தோஷமா இருக்கு. டீச்சரோட ஃபேமிலி மெம்பர்ஸ் பெருமையாக சொல்லுவாங்க, எங்கள் அம்மா டீச்சராக இருக்காங்க, எங்கள் பெரியம்மா டீச்சராக இருக்காங்க. அந்த தலைமுறை தலைமுறைக்கு அவங்க பெருமை சேர்த்திருக்காங்க. உங்களுக்கு தெரியாது இல்லை, உங்களுக்கு ரிலேஷன் கூட பெரிய போஸ்ட்ல நம்ம பெருமையாக சொல்கிறோம். எங்கள் மாமா வந்து போலீஸாக இருக்காங்க, எங்கள் சித்தப்பா வந்து இன்ஜினியராக இருக்காரு. ஏன்னா அவர் படித்த படிப்பு தான் அவங்களுக்கு வசந்த நிலைமை கொண்டு வந்திருக்கு. எங்கள் சித்தி வந்து ஒரு ஸ்கூலில் டீச்சராக இருக்காங்க, பெருமையாக இருக்கா? புரிஞ்சுக்கிட்டாங்களா? நீங்களும் உங்கள் தலைமுறையை சந்தோஷப்படுற மாதிரி, உங்களை பெருமைப்படுத்துகிற மாதிரி நீங்கள் வாழ்ந்து காட்டும் தங்கங்களா. அதுக்கு படிப்பு தான் தங்களை கை கொடுக்கும். இந்த மூணு பேரும் பார்த்தீங்கன்னா எல்கேஜிலேருந்து காலேஜ் முடிகிற வரைக்கும் பதினெட்டு வருஷம் ஒரு நாள் கூட லீவ் போடல. நாளையிலேருந்து லீவ் போடாமல் போங்க ஸ்கூலுக்கு, உங்களால் முடியும். ஸ்கூல் லீவ் விடும்போது மட்டும் லீவ் போட்டுக்கோங்க. ஆல்ரெடி ஸ்கூலே நிறைய நாள் நமக்கு லீவ் விட்றாங்க, நினச்சி பார்த்தாங்களா? எத்தனை நாள் நம்ம ஸ்கூல் லீவ் விட்றாங்க? கொஞ்ச நாள் தான் ஸ்கூல் வைக்கிறாங்க. வருஷத்துக்கு நூறு நாள் பக்கம் லீவ் விட்டுறாங்க. ஒரு இரநூத்தி ஐம்பது இரநூத்தி அறுபது நாள் தான் ஸ்கூலே ஒர்க்கிங் டேஸ். அது கூட லீவ் போட்டு என்ன தங்குங்களா அர்த்தம்? நாளையிலேருந்து முடிஞ்ச வரைக்கும் எப்போல்லாம் ஸ்கூல் ஒர்க்கிங் டே சொல்கிறாங்களோ அப்போல்லாம் ஸ்கூலுக்கு ரெகுலராக வந்துருங்க. உங்கள் மனசு உங்களுக்கு ஹேட்ஸ்அப் பண்ணும். நான் பிஇ படிக்கும்போது ஒரு நாள் கூட லீவ் போடல. எனக்கு தெரிஞ்ச principal sir B V N school principal சாராக இருக்கார், ஜடையம்பாளையம் மேட்டுப்பாளையத்துலேருந்து அஞ்சு கிலோமீட்ரு. அவர் பார்த்தீங்கன்னா ninth tenth eleventh twelfth college மூணு வருஷம், டிகிரியில் யூஜி மூணு வருஷம், பிஜி ரெண்டு வருஷம், எட்டு வருஷம் லீவே போடாமல் போயிருக்காரு. நீங்களும் முடிஞ்சு எதுக்காவது ஒரு நாள் உடம்பு சரியில்லைன்னா மட்டும் லீவ் போடுங்க, ஏன்னா ஸ்ப்ரெட் ஆகிடக்கூடாது. மற்ற நாள் முடிஞ்ச வரைக்கும் லீவ் போடாமல் வாங்க. ஸ்கூலுக்கு லேட்டாக வராதிங்க. லேட்டுன்னு யாருக்கு பேர் வைப்பாங்கன்னா, யாராவது இறந்துட்டாங்கன்னா போஸ்டில் கேள்வி கேள்விப்பட்டிருப்பீங்க, இன்விடேஷனில் தாத்தா பேர் பாட்டி பேர் போட்டு ப்ராக்கெட்டில் எல்ஏடிஇன்னு போட்டால் அவங்க இறந்துட்டாங்கன்னு அர்த்தம். கேள்விப்பட்டிருக்கீங்களா? லேட்டுங்கிற பேரை இருக்கும்போது வாங்கக்கூடாது. ஏன் லேட்டாக வர வந்திருக்கீங்கன்னா யார் நம்மளை கேள்வி கேட்குற மாதிரி வச்சுக்கூடாது. நாளையிலேருந்து முடிஞ்ச வரைக்கும் நேரத்தில் வந்துருங்க. இருபத்தி ரெண்டு ஸ்கூலுக்கு வருவீங்க இல்லையா, ஒர்க்கிங் டே தானே. இனிமேல் எப்போல்லாம் ஸ்கூல் ஒர்க்கிங் டேவோ முடிஞ்ச வரைக்கும் பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி ஸ்கூலுக்கு வந்துருங்க. எதை தொடர்ச்சியாக சேருமோ அது பழக்கமாகும், பழக்க வழக்கமாகும், வழக்கமே வாழ்க்கையாகும். நான் பிரின்சிபால் சிஸ்டர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன். மேம் கால் பண்ணி சொன்னேன், மேம் குழந்தைகிட்ட இன்னிலிருந்து நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் மேம் அப்படி சொன்னேன்.
என்னோட உறுதிமொழி நீங்கள் காப்பாற்றுவீங்க நம்பிக்கை இருக்குது. உங்கள் மேலே நம்பிக்கை இருக்குது தங்கங்களா. நீங்கள் லைஃப்பில் சூப்பராக வருவீங்க தங்கங்களா. புரிஞ்சுக்கிட்டாங்களா? அதுக்கு நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா போதும். டீச்சர்ஸும் பேரண்ட்ஸும் என்னெல்லாம் சொல்கிறாங்களோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணிங்கன்னா போதும். இருக்கிற இடத்த கோயில் மாதிரி, சர்ச் மாதிரி, பள்ளிவாசல் மாதிரி தூய்மையாக வச்சுக்கோங்க. பேப்பர் கிழிக்கிறது, அது டஸ்ட்பினில் போடாமல் வேற எங்கேயும் வெளியே வீசுறது அதெல்லாம் வேண்டவே வேண்டாம். இது நம்ம இருக்கிற இடத்த சுத்தபத்தமாக வச்சுட்டாலே படிப்பு தன்னால் வரும். கேள்விப்பட்டிருப்பீங்க, புரிஞ்சுக்கங்க. இந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா ரெண்டு கையுமே இல்லை, ரெண்டு கையுமே இல்லாத பொண்ணு பேனாவை கால் வரல எடுத்து அன்னன்னைக்கு கொடுக்குற வீட்டு பாடம் அன்னன்னைக்கு எழுதிட்டு நெக்ஸ்ட் டே போய் சப்மிட் பண்ணிடுவாங்க. கை இல்லாதவங்களே வீட்டு பாடம் கரெக்டாக எழுதும்போது ரெண்டு கை இருக்க நாமளும் அன்னன்னைக்கு கொடுக்குற வீட்டு பாடம் அன்னன்னைக்கு முடிச்சுட்டு தூங்க போத்தாங்கங்களா. டைம் இல்லைன்னா டைம் உருவாக்குங்க. ஏழு மணிக்கு எந்திரிக்கிறீங்களா, ஆறு மணிக்கு எந்திரிங்க, ஒரு மணி நேரம் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். ஒம்பது மணிக்கு தூங்க போறீங்களா, பத்து மணிக்கு தூங்க போங்க, ஒரு மணி நேரம் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் எக்ஸ்ட்ரா கிடைச்சதுன்னா எத்தனை ரீடிங் ஒர்க், எத்தனை ரைட்டிங் ஒர்க் பண்ணலாம், உன்னால் முடியும் தங்கங்களா. இந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா அம்மா அப்பா ரெண்டு பேருமே இறந்துட்டாங்க, பேரண்ட்ஸ் ரெண்டு பேருமே செத்துட்டாங்க. வீட்டு வேலைக்கு போய் படித்தாங்க. பகலில் ஸ்கூல், சாயந்தரம் வீட்டு வேலைக்கு போய் வீடு கூட்டுறது, பாத்திரம் கழுவுறது, பாத்ரூம் சுத்தம் பண்ணுறது, வீட்டு வேலைக்கு போய் படித்து டென்த்தில் டிஸ்ட்ரிக்ட் ஃபஸ்ட்டு, மிகப்பெரிய கிளாப் பண்ணிடலாம். மாவட்டத்தில் முதல் மதிப்பெண். உங்களாலே முடியும், you can. இந்த பொண்ணு படிக்கும் போதே கண் கலங்கிட்டேன். ஒரு வெடி விபத்தில் ரெண்டு கை ரெண்டு கால் சதறிடுச்சு, ரெண்டு கை ரெண்டு கால் போயிடுச்சு, கட்டாயிடுச்சு, துண்டாயிடுச்சு. செயற்கை கை பொருத்தி எழுதி எழுதி ப்ராக்டிஸ் பண்ணி கையில்லாத பொண்ணு செயற்கை கை வச்சு எக்ஸாம் எழுதி விடாமுயற்சியில் படித்து ஐநூறுக்கு நானூற்றி எண்பத்தி மூணு mark, four eighty three out of five hundred. இவங்கனால முடியும் போது கண்டிப்பாக உங்களால் முடியும். முடியும் என்றால் முயற்சி செய்யுங்கள், முடியாது என்றால் பயிற்சி செய்யுங்கள். முயற்சியும் பயிற்சியும் இருந்தால் சாதாரண மாணவன் கூட சாதனை மாணவர்களாம். கடைசியா இவர் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணமூர்த்தி ஐயா, கோயம்புத்தூர்ல இருக்கிறாரு. பிறக்கும் போதே கை கால் இல்லை, அம்மாவோட வயிற்றுக்குள்ள குழந்தை எடுக்கும்போது கை கால் இல்லாமல் ஊனமாக பிறந்தாங்க. பேனா வாயில வச்சு லஞ்ச் டைம்ல எழுதி பாருங்க, கண் கலங்கி எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? பேனா வாயில் எடுத்து எழுதி எழுதி ப்ராக்டிஸ் பண்ணி பத்தாம் கிளாஸ் முடிச்சு, பதினொன்றாம் கிளாஸ், பன்னெண்டு பன்னெண்டாம் கிளாஸ் முடிச்சு, டிகிரியில் யூஜி முடிச்சு, பிஜி முடிச்சு, ரெண்டு எம்ஏ டிகிரி வாங்கியிருக்காரு. மிகப்பெரிய கிளாப் பண்ணிடலாம், டபுள் எம்ஏ டிகிரி வாங்கியிருக்காரு. புரிஞ்சுக்கிட்டாங்களா? நீங்கள் நல்லா படித்து லைஃப்பில் சூப்பராக வரணும். விஜய் சார், நான் இன்னைக்கு ஈவினிங் வீட்டுக்கு போனோனையும், இன்னைக்கு நான் ஈவினிங் வீட்டுக்கு போன முதல் வேலையாக மொபைல் கேம்ஸில் டெலீட் பண்ணிடுவேன், இன்ஸ்டா வச்சிருந்து அதையும் டெலீட் பண்ணிடுவேன், படிப்பில் மட்டும் கவனம் செலுத்தணுங்கிறவங்க கை தூக்குங்க பார்க்கலாம். ஒரு மிகப்பெரிய கிளாப் பண்ணுங்க, மிகப்பெரிய கிளாப் பண்ணுங்க.
புரிஞ்சுக்கிட்டாங்களா? Thank you. கடைசி ஐந்து நிமிடங்கள், லாஸ்ட் அஞ்சு நிமிஷம் நேரம் நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. அம்மா அப்பாவை நல்லா பார்த்துக்கோங்க. எங்கள் அப்பா ரெண்டு ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் அப்பா இறந்துட்டாங்க. ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி அப்பா இறந்துட்டாரு. மூணு மாதத்துக்கு முன்னாடி அம்மா தவறிட்டாங்க. ஜனவரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் இருபத்தி நாலாம் தேதி அம்மா தவறிட்டாங்க. இருக்கிற வரைக்கும் நானும் எங்கள் மிஸ்ஸஸ் அம்மா அப்பா நல்லா பார்த்துக்கிட்டோம். நீங்களும் உங்கள் அம்மா அப்பாவை அவங்க இருக்கிற வரைக்கும் உங்கள் கூட கடைசி வரைக்கும் இருப்பாங்க இல்லையா? அவங்க எத்தனை வயசு இருந்தாலும் எந்த சூழ்நிலை வந்தாலும் முதியோரத்தில் போய் சேர்த்துடக்கூடாது. முதியோர் இல்லத்துக்கு பணம் கொடுங்க, பொருள் கொடுங்க, ட்ரெஸ் கொடுங்க, உணவு கொடுங்க. பேரண்ட்ஸை மட்டும் கொடுத்துடக்கூடாது. முதியோர் இல்லத்துக்கு ட்ரெஸ் கொடுக்கலாம், உணவு கொடுக்கலாம், ஹெல்ப் பண்ணலாம், பணம் கொடுக்கலாம். ஆனால் யாரை மட்டும் கொடுத்துடக்கூடாது, பேரண்ட்ஸை மட்டும் கொடுத்துடக்கூடாது. புரிஞ்சுக்கிட்டாங்களா? அம்மா யூஸ் பண்ணுற ஒரு ரூபா ஹேர் பின் கூட உடஞ்சி போகிற வரைக்கும் அம்மாவுக்கு உதவி செய்யுது. அப்பா யூஸ் பண்ணுற இரநூறுபா செருப்பு கூட தேஞ்சு போகிற வரைக்கும் உதவி செய்யுது. உயிரில்லாத பொருளே அம்மா அப்பாவுக்கு உதவி செய்யும் போது உயிருள்ள பிள்ளைகள் நீங்களும் அம்மா அப்பாவுக்கு டெய்லி சின்ன சின்ன உதவி செய்யுங்க. சாப்பிட்ட பிளேட்டை வாஷ் பண்ணி வைக்கிறது நான் அப்படி தான் பண்ணுவேன். எங்கள் வீட்டில் சாப்பிட்ட பிளேட்டை நானே வாஷ் பண்ணிடுவேன். கடைக்கு போக சொன்னால் போயிட்டு வர்றது, தம்பி தங்கச்சி நல்லா பார்த்துக்கிறது, தூங்க போகும் பெட்ஷீட் உதறி விரிக்கிறது, காலையில் எழுந்திரிச்சுன்னு பெட்ஷீட் உதறி விரிக்கிறது, ரூமை லைட்டாக கூட்டி விடுறது, சின்ன சின்ன உதவி செஞ்சிங்கன்னா அம்மா அப்பா மனசு சந்தோஷப்படும். பைக் வச்சுருந்தாங்கன்னு பைக்கை தொடச்சி வைக்கிறது, நிறைய குழந்தைங்க பண்ணுறீங்க, மனசு சந்தோஷமாக இருக்குது. ஆனால் சில குழந்தைங்க தப்பு பண்ணுறாங்க. பக்கத்து வீட்டில் அக்கா அண்ணா வேலை கேட்டால் கொடுத்தா கேட்டு செய்கிற நம்மளை பல பேர் பெற்ற அம்மா அப்பா வேலை கொடுத்தா செய்யறதில்ல. நிறைய அம்மா அப்பா கண் கலங்குறாங்க. என் பையன் பொண்ணு என் பேச்சே மதிக்கிறது இல்லை, பத்து தடவை கூப்பிட்டுட்டா இதான் ஏன்னு திரும்பியே பார்க்குறா. ஆனால் பக்கத்து வீட்டில் அக்கா அண்ணா வேலை கொடுத்தா கேட்டு செய்கிறா, பெத்த நாங்கள் வேலை கொடுத்தா செய்யறதில்ல, எங்களுக்கு சரியாக ரெஸ்பெக்டே கொடுக்கறதில்ல. புரிஞ்சுக்கிட்டாங்களா? அம்மா அப்பா வாங்க போங்கன்னு தான் சொல்லணும், நீ வான்னு சொல்லக்கூடாது. பெரியவங்களை எல்லாத்தையும் சரிங்கம்மா சொல்லுங்கப்பா கூப்பிட்டா ஒரு வார்த்தைக்கு திரும்பி பார்க்கணும். அவங்க நம்ம உசுறு கொடுத்த தெய்வம் தங்களை நம்ம ஒரு பென்சில் பேனா கொடுத்தாலே நம்ம மற்றவங்க மேலே அன்பு இன்க்ரீஸ் ஆகுது, மரியாதை இன்க்ரீஸ் ஆகுது, thanks சொல்கிறோம். நம்மளுக்கு உசுறு கொடுத்த தெய்வம் பத்து மாதம் சுமந்து பிரசவ வழியில் நைட்டு ஃபுல்லாக ஒரு நைட் தூக்கம் கெட்டு தூக்கம் கெட்டாலே அடிச்சு போட்ட மாதிரி இருக்கும். நம்மளுக்காக அம்மா எத்தனை நைட் தூக்கம் கெட்டிருப்பாங்க. நம்ம ஆறு மாதம் குழந்தையா இருக்கும்போது பால் கழுவோம் நைட்டு ஒரு மணிக்கு. அம்மா அப்போ தான் தூங்க போயிருப்பாங்க பதினொன்று பதினொன்றரை மணிக்கு. மெதுவாக டக்குன்னு எந்திரிச்சு மெதுவாக மார்போடு பால் கொடுத்துட்டு தட்டி த பக்கத்தில் படுக்க வச்சு தூங்க தட்டி கொடுத்து தூங்க வச்சுட்டு மறுபடியும் லைட்டாக படுக்க போவாங்க. மறுபடியும் மூணு மூன்றரைக்கு மறுபடியும் பால் கழுவோம். ஏன்னா சின்ன வயசில் அடிக்கடி பாலுக்கு பசிக்கும். அந்த தெய்வம் அப்படியே மறுபடியும் எந்திரி, அதுதான் அன்பு. அதே அன்போட மறுபடியும் எந்திரிச்சு மெதுவாக பால் கொடுத்து தூங்க வைப்பாங்க.
நிறைய அப்பாக்கள் உடம்பு சரியில்லைன்னு கூட வேலைக்கு போயிருக்காங்க. ஒரு நாள் லீவ் போட்டால் வீட்டு வாடகை கட்டுறது சிரமமாயிருமே, குழந்தையை படிக்க வச்சுட்டு அடுத்த காலேஜில் சேர்த்தணுமே சொல்லி குருவி சேர்க்கிற மாதிரி சேர்த்து வச்சுட்டு இருக்காங்க. மனசில் ஒரு சத்தியப்படம் எடுத்துக்கங்க. அம்மா அப்பா நான் இருக்க அம்மா அப்பா உங்களுக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் அம்மா அப்பா, என்னால் முடிஞ்சளவுக்கு நான் நல்லா படித்து வாழ்க்கையில் சூப்பராக வரப்போகிறேன். யாராவது சிங்கிள் பேரண்ட் இருந்தால் துளி கூட ஃபீல் பண்ணாதீங்க. விஜய் சார் எனக்கு அம்மா மட்டும்தான், விஜய் சார் எனக்கு அப்பா மட்டும்தான், துளி கூட ஃபீல் பண்ணாதீங்க. அவங்க ஒருத்தராவது இருக்காங்களே சந்தோஷப்பட்டுக்கங்க. Positive approach. நான் ஒரு ஒரு பொண்ணை காட்டினேன் இல்லையா, இந்த பொண்ணுக்கு ரெண்டு பேருமே இல்லையா, இருந்தாலும் சாதனை பண்ணாங்க இல்லையா? காரணங்கள் சொல்பவர்கள் காரியங்கள் செய்வதில்லை, காரியங்கள் செய்பவர்கள் காரணங்கள் சொல்வதில்லை. சோதனைங்கிற வார்த்தையில தான் சாதனைங்கிற வார்த்தை இடம்பெற்றிருக்கு. இந்த சூப்பர் மெசேஜ் இருக்கு. சோதனைன்னு எழுதி பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு சொல்லி எடுத்துட்டீங்கன்னா அந்த மிச்சம் இருக்க வார்த்தை என்னம்மா? சாதனை. சோதனைங்கிற வார்த்தையில சாதனைங்கிற வார்த்தை இடம்பெற்றிருக்கு. நீங்களே சாதிக்க பிறந்தவர்கள். உங்ககிட்ட ஏதாவது குறை கண்டிப்பா இருக்கும். கடவுளுக்கே குறை இருக்கு. விநாயகர் சாமிக்கு தும்பிக்கை குறை, அனுமார் சாமிக்கு முகத்துல வாய் குறை, ராமர் சாமி பதினாலு வருஷம் காட்டுக்கு போனாரு, ஏசப்பா சின்ன வயசுலேயே சிலுவையில் அரைஞ்சிட்டாங்க. நம்மளை படிச்ச கடவுளுக்கே அத்தனை குறைகள் தாண்டி அச்சீவ் பண்ணாங்கன்னா, எல்லாரும் வணங்குற அளவுக்கு வாழ்க்கையில சாதி சாதிச்சாங்கன்னா நம்மளுக்கு குறை ஒண்ணுமே கிடையாது. உங்களுக்கு குறை ஏதாவது இருந்துச்சுன்னா அதை நினைச்சு துளி கூட ஃபீல் பண்ணாதீங்க. உங்ககிட்ட நிறைய நிறைகள் இருக்கு இல்லையா, அதை நினைச்சு சந்தோஷப்படுங்க. அழகா பார்க்க முடியுது, கை கால் அழகா இயங்குது, பெஸ்ட்டு ஃப்ரெண்டு கிடச்சிருக்காங்க, நல்ல ஸ்கூல் கிடச்சிருக்குது, மூணு வேளை உணவு கரெக்டாக கிடச்சிருது, தங்குறதுக்கு வீடு இருக்குது. இது எத்தனை ப்ளஸ், நிறைய ப்ளஸ் சொல்லிட்டே போகலாம். புரிஞ்சுக்கிட்டாங்களா? விஜய் சார் என்னால் முடிஞ்சளவுக்கு நான் நல்லா படித்து வாழ்க்கையில் மிக சிறந்த பெண்மணி பேர் எடுப்பேங்கிறவங்க கை தூக்குங்க பார்க்கலாம். வெரி குட், கைகளை போட்டுக்கோங்க. இப்போ எல்லோரும் கண்களை மூடிக்கங்க. Close your eyes. நான் சொல்கிறது கடைசி மூணு நிமிஷம் அம்மாவோட உருவத்தை மனசுக்குள்ளே கொண்டு வாங்க. கடைசி மூணு நிமிஷம் ரொம்ப அமைதியாக கவனிக்கிறீங்க. Very good. Okay, அம்மாவோட உருவத்தை மனசுக்குள்ளே கொண்டு வாங்க. அம்மா ஒரு சந்தோஷமான விஷயமா, இனிமேல் நல்லா படிச்சுக்குவோமா, தம்பி தங்கச்சி நல்லா பார்த்துக்குவோமா, என்னால் முடிஞ்ச வரைக்கும் வாழ்க்கையில் மிக சிறந்த நிலைமைக்கு நான் வருவோமா, படிப்பு தான் வாழ்க்கைன்னு மனசில் பதிஞ்சிருச்சுமா, நான் இருக்கேம்மா உங்களுக்கு. அப்பாவை மனசுக்குள்ளே கொண்டு வாங்க. அப்பா நான் நல்லா படித்து வாழ்க்கையில் சூப்பராக வருவோம்ப்பா, டிசிப்ளினாக இருப்போம்ப்பா, எல்லாத்துக்கும் நல்ல பேர் மட்டுமே இருப்போம்ப்பா, அன்பாக பாசமாக இருப்போம்ப்பா, நேர்மையாக உண்மையாக இருப்போம்ப்பா. டீச்சர்ஸை மனசுக்குள்ளே கொண்டு வாங்க. டீச்சர்ஸ் நாங்கள் இருக்கோம் டீச்சர், உங்களுக்கு பெஸ்ட்டு டீச்சர்னு பேர் வாங்கி தருவோம், உங்களுக்கு பெஸ்ட்டு ஸ்கூல்னு பேர் வாங்கி தருவோம். இனிமேல் அன்பாக பாசமாக இருப்போம், குறும்பு பண்ண மாட்டோம், எதிர்த்து பேச மாட்டோம், கூட கூட பேச மாட்டோம், கெட்ட வார்த்தை பேச மாட்டோம், மொபைலில் கேம்ஸில் டெலீட் பண்ணிடுவோம், நேர்மையாக உண்மையாக இருப்போம், படிப்பில் மட்டும் கவனம் செலுத்துவோம்.
பிரின்ஸிபால் சிஸ்டர் மனசுக்குள்ளே கொண்டு வாங்க. சிஸ்டர், எங்களை நீங்கள் சூப்பராக கொண்டு வந்துட்டு இருக்கீங்க, நாங்கள் நல்லா படித்து ஸ்கூலுக்கு பெ பெஸ்ட்டு ஸ்கூல்னு பேர் வாங்கி தருவோம். ஃப்ரெண்ட்ஸை மனசுக்குள்ளே கொண்டு வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் நான் அன்பாக பாசமாக இருப்பேன், விளையாட்டு கூட உன் மனசை புண்படும்படி ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேன். நான் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் ஏணிப்படிகளாக இருக்கும். என்னை சுற்றி இருக்கவங்கள சந்தோஷப்படுற மாதிரி பேசுவேன் தவிர சங்கடப்படுற மாதிரி பேச மாட்டேன். என்கரேஜ் மட்டுமே பண்ணுவேன், பாசிட்டிவ் வேர்ட்ஸ் மட்டுமே பேசுவேன், நல்ல வார்த்தைகள் மட்டுமே பேசுவேன். இறைவனை மனசுக்குள்ளே கொண்டு வாங்க. இறைவனே, உலகத்தில் இருக்க எல்லாரும் சகல சௌபாக்கியம் பெற்று நல்லா இருக்கணும், நீங்கள் தான் அருள் புரியணும். நாங்கள் இருக்கோம் இறைவனே உங்களுக்கு. நீங்கள் எங்களை படித்ததுக்காக பெருமைப்படுற மாதிரி நாங்கள் வாழ்ந்து காட்டுவோம், நல்லது மட்டுமே செய்வோம் என்று உறுதி கூறுகிறோம். மெதுவாக கைகளை தேய்ச்சி கண்ணை ஊற்றி எடுத்துக்கலாம்.
எல்லோரும் ரொம்ப ரொம்ப அமைதியாக அருமையாக கவனிச்சிங்க. எல்லா குழந்தைகளுக்கும் நான் ரொம்ப thank பண்ணிக்கிறேன் ஜீனியஸ் தங்கங்களா. நீங்கள் எல்லோரும் லைஃப்பில் எல்லோரும் சூப்பராக வருவீங்க. நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ் பெற்று இன்றும் என்றும் என்றென்றும் வாழ்க வளமுடன். ஜீனியஸ் தங்கங்களா, நான் இந்த வீடியோட ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் அல்லது கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு Easy Maths video link கொடுத்துருக்கோம். அந்த வீடியோவும் ஓப்பன் பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் ஒன்று, எங்கள் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருந்தோம் இல்லைங்களா, nine eight four two six one six seven nine zero. Easy Maths புதுசாக யாருக்கா கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஈஸி மேக்ஸ்ன்னு டைப் பண்ணி அனுப்புங்க. உங்களுக்கு Easy Maths video link வந்துடும். இந்த லிங்க் ஓப்பன் பண்ணி பார்க்குற மூலமாக நீங்கள் அழகாக Easy Maths கற்றுக்கலாம். ஆனால் அந்த வீடியோ பார்க்கும்போது மறக்காமல் நோட்டு பேனை கையில் வச்சுக்கோங்க. ஏன்னா மேத்தமேட்டிக்ஸ் பொறுத்த வரைக்கும், கணக்கு பொறுத்த வரைக்கும் நம்ம கற்றுக்கிறத நோட்டில் எழுதிக்கிட்டால் எழுதி வச்சுட்டா மனசில் நல்லா பதியும் தங்கங்களா. அதனால் நீங்கள் எந்த வீடியோ பார்த்தாலும் சப்ஜெக்ட் வைஸ் வைஸ் பார்க்கும்போது, அதாவது பாட ரீதியாக படிப்பு ரீதியாக பார்க்கும்போது நோட்டில் குறிப்பெடுத்து வைத்துக்குமாறு நான் அன்போடு கேட்டுக்கிறேன் ஜீனியஸ் தங்கங்களா. Thank you genius. நீங்கள் எல்லாம் லைஃப்பில் சூப்பராக வர போகிறீங்க. வாழ்த்துக்கள். நல்லா படித்து அம்மா அப்பா நல்லா பார்த்துக்கங்க. Thank you genius தங்கங்களா.